விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் 2024 நவம்பர் மாதம் 19ஆம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வார காலகட்டத்தில் என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் ஏற்படுகின்றது என்றும் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றது, கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக ஏற்படக்கூடிய பாதகங்களென்ன சாதகங்களென்ன, என்ன மாதிரியான முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறது என்று பார்ப்போம். இந்த வார காலகட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்பை பார்க்கின்றபோது ரிஷபம் ராசியில் குரு வக்ரநிலையிலும் கடகத்தில் செவ்வாய் நீச்ச நிலையிலும் கன்னிராசியில் கேதுவும் கும்பம் ராசியில் சனியும் துலாம் ராசியில் சூரியன் நீச்ச நிலையிலும் விருச்சகத்தில் புதன் வகரம் பெற்றும் தனுசு ராசியில் சுக்கிரனும் மீனத்தில் ராகுவும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வார கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்பு காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், வியாபாரம், தொழில், அரசியல் துறை, கலைத்துறை, மாணவ மாணவியர்கள், விவசாயத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் என அனைவருக்கும் மேலும் எப்படிப்பட்ட நன்மைகளெல்லாம் ஏற்படுகின்றது என்பது குறித்தான எல்லாவற்றையும் பார்ப்போம். விருச்சிகம் ராசிக்காரர்களை சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் கேட்டை வரையுள்ள நட்சத்திரக்காரர்களாகிய உங்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக பார்க்கின்றபோது உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் தனஸ்தானத்திற்கும் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் வக்ரம் பெற்று ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் உங்களுடைய ஜென்மராசியை பார்த்து கொண்டிருப்பது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மராசிக்குள்ளிருந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தை பார்ப்பதால் நீங்கள் பல்வேறு விதங்களான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் அடையக்கூடிய மிகச்சிறந்த தருணமாக இந்த வாரகாலகட்டம் அமைந்துள்ளது. என்பது மட்டுமில்லாமல் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு என்பது அன்பு அதிகமாக உள்ளதாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய யோககாலமாக கருதப்படுகிறது. ஏனெனில் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் எந்த கிரகம் சஞ்சரித்தாலும் அது நற்பலன்களை மட்டுமே வாரி வழங்குமென்பது ஜோதிட சாஸ்திர கருத்தாகும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். புகழ்பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தெய்வ தரிசனங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் பெரியோர்களுடைய குருமார்களுடைய ஆசிர்வாதங்கள் உங்களுக்கு உண்டு. விருச்சகம் ராசிகாரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் இந்த வாரகாலகட்டத்தில் பல்வேறு விதங்களான கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் எதிர்பாராத பல்வேறு வகைகளான நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்றது.
குறிப்பாக உங்களுடைய வருமானமென்பது உங்களுக்கு திருப்திகரமாக இருப்பதால் கடன் வாங்க வேண்டிய அவசியமோ அல்லது பணம் பற்றாக்குறையோ ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்களில்லை. இந்த தருணத்தில் வீண்விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுடைய எதிர்காலத்திற்கு என்று சேமித்து வைத்துக் கொள்வதற்கான எண்ணங்கள் தோன்றி அவற்றிற்கு நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமிருக்கின்றது. விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தமட்டில் கடகம் ராசியில் அதாவது உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் செவ்வாய் பகவான் நீச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நீச்சம் பெறுகிறார் என்று நினைத்து கவலைப்பட வேண்டாம். ஏனெனில் செவ்வாய் பகவான் உங்களுக்கு ராசிநாதனாக இருப்பது மட்டுமில்லாமல் ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருப்பதால் அவர் நீச்சம் பெறுவது என்பது நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பான அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய எதிரிகளுடைய பலம் குறையும். நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் லாபங்கள் கூடுதலாக மிகப்பெரிய அளவில் கிடைக்கும். பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். உங்களை விட்டு விலகிச் சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்து உங்களுடன் சேர்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உள்ளது. உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் ஆதரவாக இருப்பார்கள். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகளுக்கு இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய மருத்துவ சிகிச்சைகள் நல்ல பலனளிக்கும் என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கிறார். இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியாக விளங்கக்கூடியவர் புதன் பகவான். உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருப்பது நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறப்பான நேரமாக கருதப்படுகிறது. இதனால் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் வெற்றி நடைபோடும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபங்கள் அதிகரித்து பணப்புழக்கங்கள் சரளமாகிருக்கும். பொருளாதார நிலை உயரும். இவ்வளவு நாட்களாக உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஏற்பட்டு கொண்டிருந்த பின்னடைவுகள் விலகி நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் ஏற்படுகின்றது. அதேபோன்று இந்த காலகட்டத்தில் பணத்தொகை வரவு உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். இந்த தருணங்களில் புதிய ஒப்பந்தங்கள் ஒன்றன்பின் ஒன்றாக அடுக்கடுக்காக தொடர்ந்து நடந்தேறும். இதனால் உங்களுடைய உற்பத்தியை அதிகரிக்கக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டங்களாக இந்த வாரம் அமைந்துள்ளது. மாமன் மைத்துனர் வழியிலிருந்து கொண்டிருந்த கருத்து வேறுபாடுகள் மனக்கசப்பான நிகழ்வுகள் விலகி மனதிற்கு இனிதான சம்பவங்கள் நடந்தேறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு. உத்தியோகத்திலிருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பாராத விதத்தில் ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைத்து மகிழ்ச்சி பெறக்கூடிய அதிர்ஷ்டங்களும் உண்டு. இந்த தருணங்களில் புகழ்பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபடும் வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டு. இதன் மூலமாக உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணங்களில் நீங்கள் எதிர்பாராத நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது.
விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் தற்போது சனிபகவான் ஆட்சிபலம் பெற்று வக்கிரம் நிவர்த்தி பெற்று ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அர்த்தாஷ்டமசனி நடந்து கொண்டிருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்திற்கும் நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிபகவான் ராசிக்கு நான்காமிடத்தில் பலம் பெறக்கூடிய இந்த தருணங்களில் உங்களுக்கு பூமி சார்ந்த விஷயங்களால் ஆதாயங்கள் அனுகூலங்கள் லாபங்கள் உண்டு. அதாவது புதிதாக சொத்து வீடு நிலம் வீட்டுமனை போன்றவற்றை வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டால் அவற்றில் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் கிடைக்கின்றது. நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பது அனைத்துமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றாக நிறைவேறி முன்னேற்ற பாதையில் செல்லக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ ஏதாவது நீதிமன்ற வழக்குகள் இருந்தால் அந்த வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். பாகப்பிரிவினை பிரச்சனைகள் இந்த தருணத்தில் சுமூகமாக முடியும். தாய் தாய்வழி உறவுகளால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் உண்டு. தாயின் உடல்நலம் ஆரோக்கியமாக அபிவிருத்தி அடையும். உங்களுடைய வாகனங்களை மாற்றம் செய்வது பற்றி சிந்திப்பீர்கள். இப்படிப்பட்ட முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசாபுத்திகளின் அடிப்படையில் புதிய சொகுசான விலை உயர்ந்த வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு என்பதை கிரகநிலைகள் தெள்ளத்தெளிவாக துல்லியமாக தெளிவுபடுத்துகின்றன. விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்கும் 12ஆமிடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரபகவான் ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் விரய செலவுகளுக்கு ஏற்ற இன்னும் சொல்லப்போனால் அதைவிட அதிக அளவிலான பண தனவரவுகள் நிறைந்து கிடைக்கும். வீடு இடம் வாங்கும் யோகம் செயல்படும். படித்து முடித்துவிட்டு வேலையில்லாமலிருக்கும் வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை அமையும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உபரி வருமானங்கள் அதிகரிக்கும். இந்த தருணங்களில் உங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து ஆதாயம் தரக்கூடிய தகவல்கள் வந்து சேரும். எதிர்கால முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் பலன் தரும். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு தனஸ்தானத்திற்கும் பஞ்சமஸ்தானத்திற்கும் அதிபதியாகிருக்கக்கூடிய குருபகவான் ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் அவரது பார்வை பலம் உங்களுக்கு நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கிறது. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய பொருளாதார நிலை அதிகரிக்கும். வரவுக்கும் செலவுக்கும் சரியாகிருக்குமென்பதால் நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இந்த காலகட்டத்தில் இருக்காது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வீண்விரய செலவுகளை சுப செல்வ செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டால் அதில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்டி அதில் குடியேறுவது அல்லது புதிய வீடு வாங்கி அதில் குடியேறுவது போன்ற விஷயங்கள் இனிதாக வெற்றிகரமாக நடந்தேறும்.
குழந்தைகளின் சுபவிசேஷங்களை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் வீடு மாற்றங்கள் வருவதற்கான அறிகுறிகள் தென்படும். உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வுகள், வருமான உயர்வுகள் உள்ளிட்ட மேலும் பல உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கின்றன. விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய பொதுவாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கு புகழ் கூடும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வேண்டிய உதவிகள் எந்த விதமான தடைதாமதங்களுமில்லாமல் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் குவியக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. விருச்சிகம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவி கண்மணிகளின் படிப்பில் முன்னேற்றங்கள் உண்டு. விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சி கூடுமென்பதை கிரக சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுகின்றன. இந்த வாரத்தில் எதிர்பாராத நல்லபல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். சுபகாரிய முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சிறுமுயற்சியிலேயே நல்ல வரன் அமையும். வெளிநாட்டிற்கு சென்று பணி செய்து அதிகம் சம்பாதிக்க வேண்டுமென்று விரும்பிக் கொண்டிருப்பவர்களுக்கு அதற்கான முயற்சிகளில் தற்போது காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். புதிதாக வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறுமுயற்சியிலேயே நல்ல உயர்தர நிறுவனங்களில் நல்ல ஊதியத்துடன் நல்ல வேலை கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிக அளவில் இருக்கின்றது என்பதை கிரகநிலைகள் தெள்ளத்தெளிவாக உறுதியளிக்கின்றது. விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்னவென்று பார்க்கின்றபோது கலைவாணி வழிபாட்டை மேற்கொண்டால் உங்களுக்கு காரிய வெற்றிகள் உறுதியாக கிடைக்கும் என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை.